திமுக வந்து மீடியாவை வந்து மீடியாவை கொடுத்துருக்கிற வேலை அஜெண்டா, இந்த கூட்டணி இருக்கக்கூடாது, இருந்தால் அவங்க வந்து திமுக ஜெயிக்க முடியாது, ஜெயிக்க முடியலன்னா உதயநிதியை முதலமைச்சராக்க முடியாது.
அந்த இடத்துல சரியான அரசியலை திமுக பண்ணுறாங்கன்னு தான் நம்ம எடுத்துக்க முடியும்.
அந்த இடத்துல மீடியா சரியாக வேலை பார்க்கலன்னு அர்த்தம். மீடியாக்கள் வந்து உண்மையை மக்கள்கிட்ட உண்மையை சொல்லணும். இன்றைக்கி மீடியாக்கள் அப்படி தான் சொல்லிட்டு இருக்கிறாங்களா? எந்த இடத்துல சொல்கிறாங்க?
அதிமுக பாஜக கூட்டணி பிளவுபட்டிருக்கின்ற செய்தியை சொல்கிறாங்கல்ல.
பொன்முடி அவர்கள் இவ்வளவு கோடி சொத்து சேர்த்துருக்கார்ல, அதுக்கு என்ன ஆதாரம், அது எங்கிருந்து இவ்வளவு பணம் வந்ததுன்னு யாரா கேட்டிருக்காங்களா? திருட்டு ரயில் ஏறி வந்த கருணாநிதி இன்னைக்கு ஆசியாலே அந்த குடும்பம் ஆசியாலே மிகப்பெரிய பணக்காரராகிறாங்க. அவங்கள பார்த்து, சார் உங்கள் சோர்ஸ் என்ன சார், நீங்கள் எங்கே கல் உடைச்சிங்க, எங்கே மண் சுமந்தீங்க, எப்படி இவ்வளோ சொத்து சேர்த்தீங்க, யாரா கேட்டிருக்கிறாங்களா
அதிமுகவில் நடக்கக்கூடிய இந்த உட்கட்சி பூசலுக்கே வந்து பாஜக தான் காரணம், பிள்ளையும் கிள்ளி விடுறாங்க, தொட்டிலையும் ஆட்டி விடுறாங்க அப்படின்ற ஒரு
அப்படின்னு திமுக காரன் சொல்லிட்டு இருக்கிறான். உங்களுக்காக ஓட்டு போட்டிருக்காங்க, நீங்கள் ஏன் சட்டசபையில் கேள்வி கேட்க மாட்டேங்கிறீங்க, உங் அந்த மக்களுக்காக ஏன் நிற்க மாட்டேங்கிறீங்க, அறிவாலய வாசலில் ஏன் ஒரு மிருகமாறு நின்றுட்டு இருக்கிறீங்க அப்படின்னு நியாயமான ஒரு கேள்வியை தான் கேட்டார். எங்கே பார்த்தாலும் சரி ஸ்டிக்கர் ஒட்ட வேண்டியது கருணாநிதி பேருந்து நிலையம், கருணாநிதி மருத்துவமனை, இதே இது
சட்டத்துக்கு உரமாக ஒன்றும் வைக்கலையே, சட்டத்துக்கு உட்பட்டு தான் எல்லா இடத்துலையும் அவங்க வச்சுருக்காங்க.
என்ன எங்கே சட்டத்துக்கு உட்பட்டு வச்சுருக்காங்க? எந்த எந்த இடத்துலையுமே சிலை வைக்கக்கூடாதுன்னே ஹைகோர்ட் ஆர்டர் இருக்குது. நீங்கள் வீட்டில் இருக்கிற நகையெல்லாம் எடுத்துக்கொண்டு போய் அடமானம் வைங்க, எங்கள் ஆட்சி வந்தோடனையும் நகைக்கடன் தள்ளுபடின்னு ஒரு ஒரு முட்டையை தூக்கிட்டு ஒரு முட்டாள் தமிழ்நாடு ஃபுல்லாக சுற்றி வந்து சொன்னார் சார்.
தமிழக பெண்களுக்கு போக வேண்டிய உரிமை தொகை உத்தரப்பிரதேச மாநில
ஆ அது சார் அது என்னன்னு கேட்டிங்கன்னா அவன் ஊப்பின்னு இருப்பான். சார் ஊப்பி ஊப்பி வந்துருக்கு, ஊப்பிக்கு போகுது சார் அப்படின்னு. ஏய் நம்மளால தாண்டா போகுது, உடன்பிறப்புக்கு தாண்டா போகுது, விட்டுறான் இருப்பான். அது இப்போ தான் தெரிஞ்சிருக்குது உத்தரப்பிரதேசம்னு. உங்களுடன் ஸ்டாலின் வந்து திட்டம் வந்து சிறப்பாக செயல்படுதுன்னு சொல்ல வர்றீங்க. உங்கள் உங்களோட கருத்து அதுதானே?
இல்லை, அதன் மூலியமாக தான் இந்த சம்பவம் வெளிச்சு.
இல்லை இல்லை அதுதான் சொ அதுதான் சொல்ல வர்றீங்க. உங்களுடன் ஸ்டாலின் திட்டம் சிறப்பாக செயல்படுது சார். நாலு வருஷம் செய்ய முடியாத இந்த இந்த ஆறு மாதம் செஞ்சு கிழிச்சிட்டு போகிறாங்களா சார்? நாலு வருஷம் என்ன சார் பண்ணிட்டு இருந்தாங்க? அப்போ உங்களுடன் ஸ்டாலின் இல்லையா? அப்போ அப்போ எங்கே அப்புறம் எங்கே போனார் ஸ்டாலின் அவர்?
Thamarai TV நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் பாஜகவை சேர்ந்த திரு விபின் பாஸ்கர் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் பிரதர்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் இன்னும் ஏறக்குறைய ஒரு ஆறு ஏழு மாதங்கள் தான் இருக்குது. அதிமுக பாஜக கூட்டணி வெற்றி பெறுமான்ற கேள்வி ஒரு பக்கம் எல்லாரும் எழுப்பிட்டுருக்காங்க.
தவெகவும் சரி, திமுக கூட்டணியும் சரி, எல்லா டார்கெட்டும் வந்து அதிமுக பாஜக கூட்டணி மேலே தான் இருக்குது.
அதாவதுங்க, இது ஜெயிக்கக்கூடிய கூட்டணி, இதை எப்படியாவது உடைக்கணும்னு நினைக்கிறாங்க. போ பாராளுமன்ற தேர்தலில் உடைச்ச மாதிரி இந்த தடவையும் உடைச்சிட்டாங்கன்னா
இல்லை சார், எங்கே ஒரு ஒரு கட்சியாக விக்கெட் வாங்கிட்டு போயிட்டே இருக்காங்க.
இல்லை இல்லை அவங்கெல்லாம் வருவாங்க. அவங்க என்றைக்குமே தேசிய ஜனநாயக கூட்டணியில் தான் இருக்கிறாங்க இன்றைக்கும். அதில் மாற்று கருத்தே இல்லை. தினகரன் அவர்கள் அங்கே இருந்தாலும் அவர் என்ன சொன்னார், எங்களுடைய முதல் சாய்ஸ் தேசிய ஜனநாயக கூட்டணி தான் சொல்லியிருக்கிறார். அதனால் எந்த மாற்று கருத்தும் அவர்கிட்டையும் கிடையாது, எங்ககிட்டையும் கிடையாது. எங்கள் தலைவர் நயினார் நாகேந்திரன் மிக தெளிவாக சொல்லியிருக்கிறார். இப்போ கூட பார்த்துருப்பீங்க, பேட்டி கொடுத்துருந்தாரு. ஓபிஎஸ் அண்ணங்கிட்ட பேசிட்டேன், தினகரன் அவர் நேரில் சந்தித்து பேசுகிறதுக்கும் தயாராக இருக்கிறேன் இப்படின்னு சொல்லியிருக்கிறார். அப்போது எங்களுடைய குறிக்கோள் என்னென்னா, நாங்களாம் ஒற்றுமையாக தான் இருக்கிறோம். இதை பிரிக்கக்கூடிய வேலையை மீடியா பார்க்குறாங்க. மீடியா கூட என்ன வேலை? மீடியா இந்த கூட்டணியை திமுக வந்து மீடியாவை வந்து மீடியா கொடுத்துருக்கிற வேலை அஜெண்டா, இந்த கூட்டணி இருக்கக்கூடாது, இருந்தால் அவங்க வந்து திமுக ஜெயிக்க முடியாது, ஜெயிக்க முடியலைன்னா உதயநிதியை முதலமைச்சர் ஆக்க முடியாது.
அந்த இடத்துல சரியான அரசியலை திமுக பண்ணுறாங்கன்னு தான் நம்ம எடுத்துக்க முடியும்.
அந்த இடத்துல மீடியா சரியாக வேலை பார்க்கலன்னு அர்த்தம். நீங்கள் உண்மையாலுமே மீடியாக்கள்னால் யார்? மீடியாக்கள் வந்து உண்மையை மக்கள்கிட்ட உண்மையை சொல்லணும். இன்றைக்கி மீடியாக்கள் அப்படி தான் சொல்லிட்டு இருக்கிறாங்களா? எந்த இடத்துல சொல்கிறாங்க?
அதிமுக பாஜக கூட்டணி பிளவுபட்டிருக்கின்ற செய்தியை சொல்கிறாங்கல்ல.
பிளவு படவே இல்லை. அதை தானே பிளவு பட்டிருக்கா அப்படின்னா இல்லை. நீங்கள் திமுகவுடைய கூட்டணி எப்படி இருக்குது, திமுகவுக்குள்ளே என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது, அதை பற்றி யாரும் பேச மாட்டாங்க. மக்கள் பிரச்சனைகள் மீடியாக்கள் பேசுகிறாங்கனால பேச மாட்டாங்க.
என்ன கூட்ட திமுக கூட்டணியில் அப்படி என்ன பிரச்சனை இருக்குது?
இன்னைக்கு சார் திமுக கூட்டணியில் இன்னைக்கு கூட காங்கிரஸ் வந்து அவங்களோட அதாவது கூட்டணி ஆட்சி வேணும் அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க, புரியுதுங்களா? அதில் நிறைய பிரச்சனைகள் இருக்குது. அவங்க நிறைய சீட்டு கேட்குறாங்க. கம்யூனிஸ்ட் கட்சி நிறைய சீட்டு கேட்குறாங்க, விசிகா நிறைய சீட்டு கேட்குறாங்க. இதையெல்லாம் தாண்டி நீங்களாம் கூட்டணியில் இருக்கிறீங்களே, இந்த வேங்கை வயல் பிரச்சனை மாதிரி நிறைய பிரச்சனை இருக்குது, அதுக்காக நீங்களாம் ஏன் குரல் கொடுக்கலன்னு மீடியா யாரும் கேட்கவே கிடையாது. திமுகவை பார்த்து, திமுகவோட கூட்டணி கட்சிகளை பார்த்து இந்த மாதிரி கேள்விகள் எங்கேயாவது கேட்டிருக்கிறாங்களா? நீங்கள் யோசிச்சு பாருங்கள். அண்ணாமலை அவர்கள் ஒரு இடம் வாங்கினாரு, அந்த இடத்துக்கு வந்து இவ்வளோ ப்ராப்ளம் இருக்குது, இவர் இவ்வ இவ்வளோ ரேட்டு இந்த ரேட்டு கொடுத்து வாங்கிட்டாரு, அரசாங்கத்தையே ஏமாற்றிட்டார், இப்படியெல்லாம் மீடியாக்கள் பேசுகிறாங்கல்ல. இதே மாதிரி ஒரு கேள்விங்க இல்லை, நான் இல்லை இல்லை மீடியாக்கள் மீடியாக்கள் நிறைய பேசுனாங்க, மீடியாக்கள் நிறைய பேசுனாங்க.
இல்லை, அது அது பெரும்பாலும் மீடியாக்கள் பேசல, சமூக வலைதளங்களில் ஒரு சிலர் பேசுகிறாங்க.
நான் ஒரே ஒரு கேள்வி தான் கேட்குறேன். பொன்முடி அவர்கள் இவ்வளவு கோடி சொத்து சேர்த்திருக்கார்ல, அதுக்கு என்ன ஆதாரம், அது எங்கிருந்து இவ்வளவு பணம் வந்ததுன்னு யாரா கேட்டிருக்காங்களா? திருட்டு ரயில் ஏறி வந்த கருணாநிதி இன்னைக்கு ஆசியாலே அந்த குடும்பம் ஆசியாலே மிகப்பெரிய பணக்காரராகிறாங்க. அவங்கள பார்த்து, சார் உங்கள் சோர்ஸ் என்ன சார், நீங்கள் எங்கே கல் உடைச்சிங்க, எங்கே மண் சுமந்தீங்க, எப்படி இவ்வளோ சொத்து சேர்த்தீங்க, யாரா கேட்டிருக்கிறாங்களா? பிஎஸ்என்எல்லுடைய திருட்டு கேபிள் எடுத்து சன் டிவி நிறுவனம் நடத்தின தயாநிதி மாறனை பார்த்து, சார் நீங்கள் சாதாரணமானதானே இருந்தீங்க, இன்னைக்கு இந்தியா முழுவதும் கேபிள் டிவி நடத்துகிறீங்களே, சன் டிவி சன் குழுமம் நடத்துகிறீங்களே, எங்கிருந்து பணம் வந்தது சார், எங்கே சார் வேலை பார்த்தீங்க அப்படின்னு யாரா கேட்டிருக்கிறாங்களா? அந்த பணம் எங்கிருந்து வந்ததுன்னு கேட்டிருக்காங்களா? துரைமுருகன் அவர்களை பார்த்து யாராவது கேட்டிருக்காங்களா? ஏவா வேலு அவர்களை பார்த்து யாராவது கேட்டிருக்கிறாங்களா?
இன்னைக்கு உதயநிதி அவர்களை பார்த்து யாராவது கேட்குறாங்களா? சார் முப்பத்தி மூணாயிரம் கோடி ரூபாய் சம்பாரிச்சிங்களா சார்? உங்கள் பிடிஆர் அவர்கள் சொன்னார்ல, அந்த பணத்தை நீங்கள் எப்படி சம்பாரிச்சீங்க, என்ன வேலைக்கு போய் சம்பாரிச்சீங்க அப்படின்னு கேட்ட கேட்டிருக்காங்களா? சபரீசன் அவர்களுக்கு இவ்வளவு கோடிக்கணக்கில் வாட்ச் வாங்கி கட்டுறாருல, அதுக்கு பணம் எங்கிருந்து வந்திருக்குன்னு கேட்டிருக்காங்களா? சார் இத்தனை கேள்விகளையும் கேட்ட ஒரு தலைவன் அண்ணாமலை அவர்கள். புரியுதுங்களா? இத்தனை கேள்விகளையும் அவர் வந்து டிஎம்கே ஃபைல்ஸில் கேட்டிருக்கார். இவர் இவ்வளவு சொத்து சேர்த்தாங்க, இவங்களுக்கெல்லாம் எங்கேருந்து பணம் வந்தது?
அண்ணாமலை அவர்களும் பொது வாழ்க்கைக்கு வந்துட்டார், அவரும் கேள்விக்கு உட்பட்டவர் தானே.
டிஆர் பாலு, இல்லை நான் சொல்லிடுறேன் நான் சொல்லிடுறேன் டிஆர் பாலு அவர்கள் கூட கேட்டார். சரிங்களா? அவர் கேஸ் எல்லாம் போட்டாங்க. புரியுதுங்களா? டிஆர் பாலு அவர்கள் மேலேயும் இவ்வளவு கேஸ் டி டிஎம்கே ஃபைல்ஸில் சார் எல்லா மினிஸ்டர் மேலேயும் அவங்கவுங்க எவ்வளோ சொத்து சேர்த்தாங்க, அவங்க முன்னாடி என்ன இருந்தது அப்படிங்கிறத கொண்டு வந்தார். ஆனால் நீங்கள் அண்ணாமலை அவர்கள் மேலே வைத்த குற்றச்சாட்டுக்கு, மீடியாக்கள் வச்ச குற்றச்சாட்டுக்கு அண்ணாமலை அவர்கள் மிக தெளிவாக அவர் அறிக்கை கொடுத்துருக்கார். சரிங்களா? இந்த மாதிரி ஒரு அறிக்கை நேர்மையாக இருக்கிறங்காட்டி தான் இந்த அறிக்கை வந்தது. அப்போ டிஎம்கேல இருக்கிற யாருமே இந்த கேள்வி கேட்டால் யாராவது ஒரு அறிக்கையாவது கொடுத்துருக்காங்களா? டிஎம்கே ஃபைல்ஸ்னு அண்ணாமலை அவர்கள் ரிலீஸ் பண்ணுறார். அதுலேருந்து அங்கிருந்து சார் எங்ககிட்ட அவ்வளோலாம் சொத்து கிடையாது சார், எங்ககிட்ட நாங்கள்லாம் வந்து ஒரு ஒரு லட்சம் கோடி ஒன்னே கால் லட்சம் கோடி சொத்தே சேர்த்தலை, நான் ஒன்னே கால் லட்ச ரூபா தான் சார் வச்சுருக்கிறேன் அப்படின்னு யாராவது ஒரு அறிக்கை கொடுத்துருக்காங்களா? ஒரு பேட்டி கொடுத்துருக்காங்களா? யோசிச்சு பாருங்க சார். உண்மை இருக்குது சார், அதனால தான் அவர் அறிக்கை கொடுக்குறார்.
ஏன் அவர் நேரடியாக அவர் பேரில் சொத்து வாங்க போகிறார்? பினாமி பேரில் வாங்கி வச்சுட்டு போயிருக்கலாம் இல்லை? அந்த கேள்வி ஒரு தரப்பு எழுப்புறாங்க.
சார். அவர் வந்து நேர்மையாக இருக்கிறார், அது மிக தெளிவாக சொல்லியிருக்கார். சார் நான் வந்து என் என்னுடைய குடும்பத்தோட செலவு பண்ண முடியல இவ்வளோ நாள், நான் இப்போ செலவு பண்ணுறேன். அதே மாதிரி நான் வாங்கிய முதல் சொத்தே இதுதான், அசையா சொத்து. இந்த சொத்துல வந்து நான் பால் பண்ண வைக்க போகிறேன், மத்திய அரசாங்கத்துக்கிட்ட அனுமதி விண்ணப்பிச்சிருக்கிறேன்னு சொல்லிக்கிறார். நேர்மையாக இருக்கிறங்காட்டி தானே இவ்வளவு சொல்ல முடியுது. இதே டிஆர் பாலு மேலே சார் அங்கே வந்து நீங்கள் வந்து இவ்வளோ மினரல்ஸ் வச்சுருக்கிறீங்க, எல்லாம் சாராயால தான், இதுக்கெல்லாம் எங்கிருந்து சார் காசு வந்தது அப்படின்னு கேட்டால் அவர் கேஸு போடுறார். அவர் இது வரைக்கும் பதில் சொல்ல. சார் நான் இப்படி அப்படியே சம்பாரித்தேன், இது லா லாரி ஓட்டி சம்பாரித்தேன், இல்லை கிளீனராக இருந்து சம்பாரித்தேன், இல்லை வந்து கரும்பு ஜூஸ் போட்டு சம்பாரித்தேன், எதையாவது ஒன்று சொல்லணும்ல. யாராவது ஒரு அமைச்சர் பதில் பேசியிருக்காங்களா? நேர்மையினுடைய எடுத்துக்காட்டாக இருக்கிறார் அண்ணாமலை. இன்றைக்கும் மீடியாக்கள் இவ்வளோ குற்றச்சாட்டு வச்சோ அவர் வந்து பொது வழியில் வைக்கிறார் தன்னுடைய இதை. அது அடுத்த வருஷத்துக்குள்ளே வரும்போது என்னுடைய அந்த ஐடி ரிட்டர்னில் அது இருக்கும், நான் வந்து ரெண்டு மாதம் டியூவே கட்டிட்டேன், அது வந்துருங்கிறார்.
ஓகே
ஆனால் எந்த அமைச்சராவது, எந்த திமுக அமைச்சராவது, எந்த ஊழல் குற்றச்சாட்டு சாட்டப்பட்ட எந்த அமைச்சராவது, செந்தில் பாலாஜி உட்பட யாரா ஒருத்தராவது இந்த மாதிரி ஓப்பனாக ஒரு அறிக்கை விட்டு எங்கிட்ட இவ்வளோ தான்ப்பா இருக்குது, நான் இவ்வளோ தான் பண்ணேன் அப்படின்னு எதை எங்கேயா சொல்லியிருக்காங்களா?
சார், அண்ணாமலை சப்ஜெக்ட் ஒரு பக்கம் இருக்கட்டும். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் டெல்லிக்கு போகிறாரு, அமித்ஷாவையும் சந்திக்கிற இருக்கிறதா வந்து சொல்லியிருக்காரு. இதனால் பாஜக கூட்டணியில் பிரிந்து போனவர்கள் மறுபடியும் ஒன்று சேருவதற்கான வாய்ப்புகள், பேச்சுவார்த்தைகள் ஏதாவது நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கா?
வாய்ப்புகள் இருக்குது. எங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா ஒன்றுபட்டு எல்லாரும் ஒன்றா நின்று இந்த தீய சக்தி திமுகவை அழிக்கணுங்கிறதா எங்களோட குறிக்கோள்.
மிக தெளிவாக சொல்லியிருக்காரு. எங்கள் தலைவர் நயினார் நாகேந்திரன் ஆகட்டும், முன்னாள் தலைவர் அண்ணாமலை ஆகட்டும், எல்லாருடைய குறிக்கோள் என்னவா இருக்குன்னா, வி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தமிழிசை அக்கா ஆகட்டும், வானதி சீனிவாசன் ஆகட்டும், எல்லாரும் இந்த அக்கா அந்த மாதிரி மூத்த தலைவர்கள் எல்லாருடைய ஒரே குறிக்கோள் என்ன தெரியுங்களா? தீய சக்தி திமுகவை அடுத்த முறை ஆட்சியில் அமர்த்தக்கூடாது. இவங்க இருந்தாங்கன்னா தமிழ்நாடு சுடுகாடாயிரும். ஏற்கனவே பாருங்கள், நாலரை லட்சம் கோடி கடனில் இருந்தது, இன்றைக்கி எட்டரை லட்சம் ஒம்பது லட்சம் கோடி கடன் தாண்டி போயிட்டு இருக்குது. ஒரு வருஷத்துக்கு ஒரு லட்சம் கோடிக்கு மேலே கடன் வாங்கி ஆட்சி நடத்திட்டு இருக்கிறாங்க. இப்படிப்பட்ட கையால் ஆகாதவர்கள் இந்த மீண்டும் தமிழ்நாட்டை ஆண்டால் நம்மளுடைய ஒவ்வொருத்தருடைய நம்மளோட கடன் சுமை எவ்வளோக்கு, ஒவ்வொரு இண்டிவிஜுவலுக்காக ஒவ்வொருத்தனுக்கு கடன் சுமை பார்த்தீங்கன்னா ஒரு பத்து லட்சத்தை தாண்டி போயிடும்
அதிமுகவில் நடக்கக்கூடிய அந்த உட்கட்சி பூசலுக்கே வந்து பாஜக தான் காரணம். பிள்ளையும் கிள்ளி விடுறாங்க, தொட்டிலையும் ஆட்டி விடுறாங்க அப்படின்ற ஒரு
அப்படின்னு திமுக காரன் சொல்லிட்டு இருக்கிறான். சார் எங்களை
பாஜ அதிமுகவை பாஜக கூடு போ கூறு போட்டுக்கிட்டு இருக்காங்கங்கிற.
இல்லை சார், யா சார் அதெல்லாம் இன்றைக்கி பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. என்றைக்கு புரட்சி தலைவி அம்மை அம்மையார் அவர்கள் இறந்தாங்களோ அன்றைக்கே நாங்கள் செய்கிறதா தான் செஞ்சுருக்கலாம். ஆனால் அன்றைக்கி நாங்கள் ஒன்றுபட்ட அதிமுக தான் வேணும்னு நினச்சோம். இன்றைக்கும் பாருங்கள், பீகாரில் நிதிஷ்குமார் அவர்கள் வந்து எங்களை விட எம்எல்ஏ சீட்டு கம்மி, இன்றைக்கி அவர் தான் முதலமைச்சர். சரிங்களா? இதுக்கு முன்னாடியும் மும்பையிலேயும் அதே கதை தான், ஏக்நாத் ஷிண்டே தான் முதலமைச்சர். இப்படி நாங்கள் வந்து ஒரு கட்சி அழித்து வர வேண்டிய அவசியம் கிடையாது. நாங்கள் எங்களை நாங்களே வளர்த்தி கொண்டு கட்சி தன் எங்கள் எங்களுடைய மக்கள் செல்வாக்கோடு வளர்ந்து வரக்கூடிய ஒரு கட்சியாக தான் இருக்கிறோம். ஏடிஎம்கேவை அழிக்கணுங்கிறதுல ஒரு எங்களுக்கு நோக்கமே கிடையாது. எப்பவுமே பார்த்தீங்கன்னா மோடி அவர்கள் மிக தெளிவாக சொல்லியிருக்கார். அம்மையார் அவர்களுடைய மிக நெருங்கிய நண்பராக இருந்திருக்கார். புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய புகழை எல்லா இடத்துலையும் பா சொல்லியிருக்கார். அப்படிப்பட்ட ஒரு கட்சி
அதுவே ஜெயலலிதா அவர்கள் தான் கேட்டிருந்தாங்க, மோடியா லேடியான்ற வாச
சார். அது election time sir, election time. ஆனாலும் கூட மோடி அவர்கள் அம்மையார் மேல் கொண்ட பற்றால தான் அந்த அந்த ஆட்சியை வந்து தொடர்ந்து நான்கு ஆண்டுகள் ஐந்து ஆண்டுகள் வந்து அதை அதை ரன் பண்ணுற அளவுக்கு அது கூட இருந்தாங்க. இல்லைன்னா டிஎம்கேக்காரன் விட்டுருவாங்களா? அன்னைக்கு இருக்கிற இடத்துலேருந்து உடைச்சிருப்பாங்க. சார் எங்களுடைய நோக்கம் இந்த மக்களுக்கு நல்லது செய்யக்கூடிய ஒரு ஆட்சி அமைக்கணுங்கிறது தான். திமுகவுடைய நோக்கம் அப்படி கிடையாது. திமுகவுடைய நோக்கம் ஒரே குறிக்கோள் என்ன, அந்த மக்கள் எல்லாம் சுரண்டி அவங்க ரத்தத்தை எல்லாம் உறிஞ்சி ஒரு குடும்பம் சம்பாதிக்கணும். அந்த நோக்கம் தவிர வேற எதுவும் கிடையாது. அவனுக்கு என்ன வேலை, திமுகவுக்கு என்ன வேலை? இந்த ரெண்டு கூட்டணி ஒன்று சேர்ந்துட்டா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நம்ம ஜெயிக்க முடியாது. அப்போ ஆட்டோமேட்டிக்காக இந்த கூட்டணியை உடைக்கணும். அதுக்கு என்னென்ன வேலை பார்க்கணுமோ அத்தனை வேலையும் பார்ப்பாங்க. அதுக்கு மூ மூல காரணமாக மீடியாவை யூஸ் பண்ணுவாங்க. மீடியாவை வச்சு இந்த கூட்டணி ஏதோ ஒரு இடத்துல யாரோ ஒருத்தராவது ஒரு வாய், அதாவது ஒரு வார்த்தைகளை தவறு விட்டாங்கன்னா அதை வச்சு நீங்கள் பண்ணுங்க. இதுதான் அவங்களுடைய முதல் அஜெண்டா.
ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் மீது ஒரு பக்கம் குண்டாஸ் போட்டிருக்காங்க. இதுக்கு முக்கிய காரணம் திருமாவளவன் அவர்கள் தான். முதலமைச்சர்கிட்ட பேசி அவர் மேலே குண்டாஸ் போட்டே ஆகணும் என்ற நிர்பந்தத்தை ஆளும் திமுக அரசுக்கு திருமாவளவன் அவர்கள் கொடுத்திருக்காருன்ற ஒரு குற்றச்சாட்டு இருக்குல்ல.
சார் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் ஒரு கேட்ட கேள்விகளில் எந்த விதமான தவறும் கிடையாது. திருமாவளவன் அவர்கள் மக்களுக்காக உங்களுக்காக ஓட்டு போட்டிருக்காங்க. நீங்கள் ஏன் சட்டசபையில் கேள்வி கேட்க மாட்டேங்கிறீங்க? உங் அந்த மக்களுக்காக ஏன் நிற்க மாட்டேங்கிறீங்க? அறிவாலய வாசலில் ஏன் ஒரு மிருகமாறு நின்றுட்டு இருக்கிறீங்க?
அப்படின்னு நியாயமான ஒரு கேள்வியை தான் கேட்டார். ஏன்னா அந்த மக்களோட ஓட்டை வாங்கி இவர் அரசியல் வியாபாரியா அந்த மக்களோட ஓட்டை வாங்கி இவர் பணம் சம்பாரிச்சிட்டு இருக்கிறார். அந்த மக்களுக்காக ஏதாவது செஞ்சிருக்காரான்னு கேட்டால் எதுவுமே செஞ்சது கிடையாது. அப்படி இருக்கும்போது அவர் கேட்ட கேள்வியில் என்ன தப்பு இருக்குது? இப்போ என்னன்னா, ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் திருமாவளவன் அவர்கள் மட்டும்தான் பேசுகிறாரா? கிடையாது. வேலையே செய்யாத இந்த இந்த கேடுகட்ட அரசாங்கத்தையும், மக்களுக்கு துரோகம் செஞ்சு கொண்டிருக்கிற இந்த கேடுகட்ட அரசாங்கத்தையும் இதனுடைய தலைவராக இருக்கக்கூடிய மு க ஸ்டாலின் அவர்களே தொடர்ந்து விமர்சிக்கிறார். அதனால மு க ஸ்டாலின் அவர்களுக்கும் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் மேலே அவரை எதையாவது செஞ்சாகணும்னு திமுக காரனும் கங்கணம் கட்டி தெரியுறாங்க. அதுதான் இப்போ இங்கே நடந்திருக்குது. சார், ஒரு ஒருத்தர் வந்து அவர் என்ன எதுக்காக போறார் கமிஷனர் அலுவலகம்? அவர் வந்து இன்னொருத்தருக்காக சார் அவருக்கு பாதுகாப்பு கொடுங்க. ஒரு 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 நகராட்சி தலைவர் அவருக்கே பாதுகாப்பு இல்லையே, அவருக்கு நீங்கள் பாதுகாப்பு கொடுங்க அப்படின்னு அந்த ஆடுதுறை நகராட்சி தலைவராக இருக்கக்கூடிய மா க ஸ்டாலினுக்காக போறார். அவருக்காக பாதுகாப்பு கேட்டு போறார், வேறொருவருக்காக பாதுகாப்பு கேட்டு போறார். அங்கே போகிற இடத்துல இவருக்கே பாதுகாப்பு கிடையாது. சுற்றி அத்தனை போலீஸ் நிற்கிறாங்க. ஒரு பத்து பேர் சேர்ந்து க கட்டையெல்லாம் வச்சு அடிக்கிறாங்க அவரை. அப்போ அடித்தவனை விட்டுட்டானுங்க. இந்த பாருங்க, இந்த எப்படி கேடு கட்ட ஆச்சு பாருங்க. கம் நடந்தது கமிஷன் அலுவலகம் முன்னாடி. அடித்தவனை விட்டாச்சு. அடித்த விசிகாரனை பிடிச்சி உள்ள போட்டிருக்கணும், அவனை விட்டாச்சு. அவனுக்கு சுதந்திர பறவை மாதிரி இருக்கிறானுங்க. அடி வாங்குற ஒருத்தரை அரெஸ்ட் பண்ணி உள்ள வச்சது மட்டும் இல்லாமல் அவர் மேலே குண்டாஸ் போட்டிருக்காங்க. ஏன்? அவர் வெளியில இருந்தா தொடர்ந்து திமுகவினுடைய குற்றங்களை பேசுவார், திமுக செய்யக்கூடிய ஊழலை பற்றி பேசுவார், திமுக மக்களுக்கு என்னென்ன மக்கள் விரோத செயல்கள் செஞ்சிருக்காங்களோ அதை பற்றி பேசுவார், விசிகாவை பற்றி பேசுவார், திருமாவளவன் அவர்கள் மக்களுக்காக மக்கள் செய்த துரோகங்கள் என்னன்னு பேசுவார். அப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் திமுகவுக்கு எதிராக போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் அவரை வெளியில் வர்றதுக்கு இல்லாமல் என்னென்ன வழி இருக்கோ அத்தனை வழியிலையும் போட்டு கேஸை போட்டு அவர் குண்டாசில் போட்டுருங்க.
தமிழகத்தை
இதே மாதிரி சார், இதே மாதிரி தொடர்ந்து இனிமேல் ஆரம்பிப்பாங்க. இப்போ இவர் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் மேலே ஆரம்பிச்சிருக்காங்களே, திமுக மீது யார் யார் விமர்சனம் வைக்கிறாங்களோ அவங்க அத்தனை பேர்த்தையும் இந்த குண்டாசில் போடுறதுக்கு உண்டான வேலைகள் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க.
நீங்கள் இப்படி ஸ்டாலின் மேலே குற்றச்சாட்டு சொல்கிறீங்க. தமிழகத்தை வந்து நான் எந்த இடத்துலையும் வந்து தலைகுனிய விட்டுற மாட்டேன், தமிழகத்தை நான் வளர்ச்சி பாதைக்கு கொண்டு போவேன்றதையும் சொல்கிறாரு.
சரி, நான் தமிழ்நாட்டை எந்த இடத்துலையும் இவர் தலைகுனி விட மாட்டார் அப்படின்னு அவர் சொல்கிறார் இல்லையா? நான் ஒரே ஒரு கேள்வி கேட்க அவர்கிட்ட கேட்க வேண்டிய கேள்வி, தமிழ்நாட்டினுடைய காவிரியினுடைய உரிமையை கர்நாடகத்தை விட்டு கொடுத்தது யார்? அப்போ எந்த ஆட்சி? திமுக ஆட்சி தானே. ஜல்லிக்கட்டை வந்து தடை பண்ணும்போது தமிழ்நாட்டோட யாரோட ஆட்சி இருந்தது? திமுக ஆட்சி தானே. தமிழ்நாட்டில் மீத்தேன் திட்டத்துக்கு கையெழுத்து போட்டது போது எந்த ஆட்சி இருந்தது? திமுக ஆட்சி தானே. கச்சத்தீவை, தமிழ்நாட்டுடைய கச்சத்தீவை, இந்தியாவுடைய கச்சத்தீவை, அந்த தமிழ்நாட்டினுடைய உரிமையை கச்சத்தீவில் விட்டு கொடுத்தது யார் சார்?
நீங்கள் நீங்கள் கடந்த காலத்தெல்லாம் விட்டுருங்க, இப்போ ஸ்டாலின் ஸ்டாலின் அவர்கள் தலைமையில் என்ன உரிமையை விட்டு கொடுத்துட்டு
விட்டு கொடுத்தது யாரு? இல்லை, விட்டு கொடுத்தது யாரு? திமுக தானே. இப்படி தமிழ்நாட்டினுடைய அனைத்து உரிமைகளையும் விட்டு கொடுத்துட்டு, இது எல்லாம் தாண்டி கல்வி பட்டியல், அதாவது கல்வி பட்டியல் மாநில பட்டியல் இருந்தது, அதை மத்திய அரசாங்கத்தினுடைய பட்டியலில் மாத்தினது யார்?
இல்லை, பொதுப்பட்டியலில் இருக்கு.
பொதுப்பட்டியலில் மாத்தினது யார்? திமுக தானே. அப்ப யாரோட ஆட்சி? திமுக ஆட்சி தானே.
இலங்கையில் ஒன்றரை லட்சம் மக்கள் கொன்று குவிக்கப்படும் போது தமிழக மக்கள் யாரோட ஆட்சி? திமுக ஆட்சி தானே. அப்போது எல்லா தமிழின துரோகங்களையும் தமிழர்கள் பண்ணிட்டு நான் தமிழ்நாட்டினுடைய உரிமையை விட்டு கொடுக்க மாட்டேன்னா என்ன அர்த்தம் சார்? எல்லாத்தையும் விட்டுருவாங்க. அப்புறம் மக்கள் முன்னாடி எலெக்ஷன் வரும்போது போலி வேஷம் போடுவாங்க, புரியுதுங்களா? இவங்க சார் தமிழ்நாட்டுக்காக ஒரே ஒரு செய்த நல்ல காரியம் ஒன்று சொல்லுங்கள், நீங்கள் சொல்லுங்கள். தமிழ்நாட்டுக்காக சார் இவர் இது பண்ணார் சார் அப்படின்னு சொல்லுங்க பார்ப்போம். இவங்க பண்ண ஒரே ஒரு காரண காரியம் என்ன தெரியுமா?
கொடுத்த
மூளை முடுக்கெல்லாம் திருட்டு ரயில் ஏறி வந்த கருணாநிதி சிலையை வச்சது தான். எங்கே பார்த்தாலும் சரி ஸ்டிக்கர் ஒட்ட வேண்டியது அந்த இடத்துல கருணாநிதி பஸ் ஸ்டாண்ட், கருணாநிதி பேருந்து நிலையம், கருணாநிதி மருத்துவமனை. இது இது
சட்டத்துக்கு உரமாக ஒன்றும் வைக்கலையே, சட்டத்துக்கு உட்பட்டு தான் எல்லா இடத்துலையும் அவங்க வச்சுருக்காங்க.
என்ன எங்கே சட்டத்துக்கு உட்பட்டு வச்சுருக்காங்க? எந்த எந்த இடத்துலையுமே சிலை வைக்கக்கூடாதுன்னே ஹைகோர்ட் ஆர்டர் இருக்குது. பொது இடங்களில் சிலை வைக்கக்கூடாதுன்னு இருக்குது. ஏன் வைக்கிறாங்க அப்புறம் சார்? சட்டத்தை எல்லாம் இவங்க வந்து தூக்கி போட்டு முதிச்சிட்டு போயிட்டே இருப்பாங்க திமுக காரங்க. சட்டத்தை மதிக்கிறவங்களா இவங்க? சொல்லுங்கள், யோசிச்சு பாருங்கள் சார். ஒட்டு மொத்த அராஜகத்தையும் செய்யக்கூடிய ஒரு கட்சி இருக்குன்னா உலகத்திலேயே அது திமுக தான். ஊழல் செய்யக்கூடிய கட்சி, அதாவது எதுலேயுமே எதுவுமே பண்ண முடியாது அப்படின்னா கூட அதுலேயும் ஒரு ஊழல் செஞ்சு அதில் பெரும் பங்கு, அதாவது பெரும்பான்மையான காசு எடுக்கக்கூடிய ஒரு ஆளாக இருக்க யாருன்னு கேட்டிங்கன்னா திமுக கட்சி தான்.
கொடுத்த ஐநூற்றஞ்சு வாக்கு தேர்தல் வாக்குறுதியில் கிட்டத்தட்ட முந்நூற்றி அறுபத்தி நாலு தேர்தல் வாக்குறுதிகள் செயல்பாட்டில் இருக்குது, மிச்சதெல்லாம் நாங்கள் நிறைவேற்றிருக்கோன்றத ஸ்டாலின் அவர்கள் பதிவு பண்ணுறாரு.
என்னென்னு சொல்லிட்டு மக்கள்கிட்ட சார் கொடுத்த வாக்கு அதுதான் சார், என்னென்ன திட்டம்னு சொல்லிட்டு சார், அப்போ தானே நம்மளுக்கு தெரியும் சார்.
செயல்பாட்டில் இருக்குன்னு சொல்கிறார் சார் அவர்.
என்னென்ன திட்டம்னு சொல்லணும்ல. முதல் கையெழுத்து நீட் தேர்வு ரத்து பண்ணிட்டாங்களா? நீங்கள் வீட்டில் இருக்கிற நகையெல்லாம் எடுத்து கொண்டு போய் அடமானம் வைங்க, எங்கள் ஆட்சி வந்தோடனையும் நகைக்கடன் தள்ளுபடின்னு ஒரு ஒரு முட்டையை தூக்கிட்டு ஒரு முட்டாள் தமிழ்நாடு ஃபுல்லாக சுற்றி வந்து சொன்னார் சார். அதை தான் அதை நம்பி ஏழை மக்கள் அத்தனை பேரும் கொண்டு போய் நகை நகையெல்லாம் கொண்டு போய் அடமானம் வச்சாங்க. இன்றைக்கி அந்த நகை கடனெல்லாம் தள்ளுபடி பண்ணிட்டாங்களா? இன்றைக்கி அவங்க வெளியிலேயே எடுக்க முடியாமல் அந்த நகையெல்லாம் இன்றைக்கி வந்து ஏலத்துக்கு வந்துருச்சு. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் தானே சார் இருக்குது. யோசிச்சு பாருங்கள். இன்றைக்கி அவங்க சொன்ன ஒவ்வொரு வாக்குறுதியும் எடுத்து பாருங்கள். அவ அந்த கனிமொழி அக்கா சொன்னாங்க, எங்கள் ஆட்சி வந்தோடனேயும் பார்த்தீங்கன்னா மதுக்கடைகள் எல்லாம் மூடிடுவோம் நாங்கள். மூடிட்டாங்களா இன்னைக்கு?
மகளிர் உரிமை தொகை,
மகளிர் உரிமை தொகை வந்து எல்லா வீட்டுக்கும் எல்லாருக்குமே மகளிர் அத்தனை பேத்துக்கும் தருவோம் நாங்கள், ஒருத்தர் விடாமல் தருவோம் நாங்கள். அப்போ வந்தோடனே என்ன பண்ணாங்க? தகுதி உள்ள பெண்களுக்குன்னு, பெண்களையே தகுதி உள்ளவர்கள் தகுதி இல்லாதவர்கள்னு பிரித்து பார்த்தாங்க. பெண்கள் என்னுடைய தாய், என்னுடைய சகோதரி, இவ என்னுடைய சகோதரிக்கு வருது, என்னுடைய தாய்க்கு வரலன்னா அப்போ தகுதி இல்லாதவங்களா? யோசிச்சு இப்படி தானே தமிழ்நாடு ஃபுல்லாக இருக்குது. ஒரு வீட்டில் நாலு பேர் இருக்கிறாங்கன்னா ஒருத்தருக்கு வருது, மீதி மூணு பேர் தகுதி இல்லாதவங்களா?
தமிழக பெண்களுக்கு போக வேண்டிய உரிமை தொகை உத்தரப்பிரதேச மாநில
ஆ அது சார் அது என்னன்னு கேட்டிங்கன்னா அவன் ஊப்பின்னு இருப்பான். சார் ஊப்பி ஊப்பி வந்துருக்கு, ஊப்பிக்கு போகுது சார் அப்படின்னு. ஏய் நம்மளால தாண்டா போகுது, உடன்பிறப்புக்கு தாண்டா போகுது, விட்டுறான்னு இருப்பான். அது இப்போ தான் தெரிஞ்சிருக்குது உத்தரப்பிரதேசம்னு, புரியுதுங்களா? இற அந்த ஆயிரம் ரூபாய் வந்து அவன் அப்படி தான் நினச்சிருப்பான். சார் ஊப்பிக்கு போயிருச்சு சார் அப்படின்னு அவன் சொல்லியிருப்பான். முன்னவே சொல்லியிருப்பாங்க ஊப்பிக்கு போகுது சார்னு, உடன்பிறப்புன்னு நினச்சிருப்பான்.
ஏன்னா ஊ இவனு எல்லாருமே முட்டா பயிலுங்க சார், கொத்தடிமை பயிலுங்க. அதாவது இவனுடைய அந்த தாட் ப்ராசஸே பார்த்தீங்கன்னா ரொம்ப கேவலமாக இருக்கும். அதனால தான் இந்த இது பாருங்கள், ஒரு ஒரு பணம் ரெ ஆயிரம் ரூபாய் வந்து இந்த ரெண்டு வருஷ காலம் உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய ஒரு பெண்ணுக்கு போயிருக்கு. அது கூட தெரியல இந்த முட்டாள்களுக்கு. மகேஸ்வரி அந்த அம்மா வந்து கேட்டங்காட்டி தெரிஞ்சிருக்குது. இன்னும் தமிழ்நாட்டில் முழு இருக்கக்கூடிய அத்தனை மகளிருடைய உரிமை தொகையும் யார் யாருக்கு போயிருக்குன்னு செக் பண்ணால் தான் தெரியும்.
அது அது எப்படி தெரிய வந்திருக்குன்றதை நீங்கள் இங்கே அதை மென்ஷன் பண்ணி ஆகணும்.
ஏற்கனவே
உங்களுடன் ஸ்டாலின் அந்த திட்ட முகாமில் தான் வந்து அவங்க மனு கொடுத்துருக்காங்க. அதன் மூலியமாக தான் தெரிய வந்திருக்கு.
சார், அதாவது நீங்கள் சொல்கிறீங்க உங்களுடன் ஸ்டாலின் வந்து திட்டம் வந்து சிறப்பாக செயல்படுதுன்னு சொல்ல வர்றீங்க. உங்கள் உங்களோட கருத்து அதுதானே?
இல்லை, அதன் மூலியமாக தானே இந்த சம்பவம் வெளிச்சத்து.
இல்லை இல்லை அதுதான் சொ அதுதான் சொல்ல வர்றீங்க, உங்களுடன் ஸ்டாலின் திட்டம் சிறப்பாக செயல்படுது. சார், உங்களுடன் ஸ்டாலின் அந்த மாதிரி ஒரு அவங்க வந்து என்ன அங்கே என்ன பண்ணுறாங்க, திமுகவுடைய நிர்வாகிகளுக்கு தான் அங்கே வேலை நடக்குதா தவிர பொது ஜனங்களுக்கு எங்கே வேலை நடக்குது? நீங்கள் வரும்போதே மேலே ஒரு இன்ட்டு மார்க் போட்டு கொண்டு போகிறான், புரியுதுங்களா? அதே மாதிரி ஏற்கனவே பார்த்தீங்கன்னா அதில் வந்து அந்த ஒன்றிணைவோம் வா அப்படிங்கிற அந்த திமுகவுடைய நிர்வாகிகளை திமுகவுடைய உறுப்பினர்களை சேர்க்கக்கூடிய முகாமாக அது மாறி நிற்கிது. வந்தோடனேயும் ஓடிபி கொடுங்குறான், இல்லை நீ போய் அந்த திமுக ஃபார்மை ஃபில் பண்ணிட்டு வாங்குறான். இதெல்லாம் பண்ணுனதுக்கப்புறம் தானே உள்ளே விட்றான். நீங்கள் அங்கே அங்கே என்ன மக்கள் உண்டான பணி நடக்குதுன்னு நினைக்கிறீங்களா? வேறு வழி இல்லை அவனுக்கு. அவனுக்கு சார் நாலு வருஷம் செய்ய முடியாத இந்த இந்த ஆறு மாதம் செஞ்சு கிழிச்சிட்டு போகிறாங்களா சார்? நாலு வருஷம் என்ன சார் பண்ணிட்டு இருந்தாங்க? அப்போ உங்களுடன் ஸ்டாலின் இல்லையா? அப்போ அப்போ எங்கே அப்புறம் எங்கே போனார் அவர் ஸ்டாலின்? அவர் ஆறு மாதமாக தான் எங்கள் அவர் எங்களோட இருப்பாரா? மீதி நல்லா எங்கே போவார்? ஜெர்மனி போயிடுவார், ஜப்பான் போயிடுவார், லண்டன் போயிடுவார், இங்கே வெளில வந்தால் கொடைக்கானல் டெல்லியும் போயிடுவார். அப்போல்லாம் எங்கள் வீடு இல்லையே சார். நாலரை வருஷமாக எங்கள் வீடு இல்லையே ஸ்டாலின். இந்த ஆறு மாதத்துல மட்டும் என்ன செஞ்சு கிழிச்சிருவார் அவர் சார்? இவ இதனோட முழு மு அதாவது இதனுடைய என்ன கா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த உங்களுடன் ஸ்டாலின்ங்கிறது மக்களை மீண்டும் ஏமாற்றக்கூடிய ஒரு திட்டம். எப்படி வந்து ஸ்டாலின் வர்றார் விடியல் தராரோ அப்படிங்கிற அந்த சேம் திட்டம் மாதிரி இதுவும் மக்களை ஏமாற்றக்கூடிய ஒரு திட்டம். நீங்கள் திமுக உறுப்பினராக இருந்தால் மட்டும்தான் அவங்க வேலையை செய்வாங்க, இல்லைன்னா செய்ய மாட்டாங்க.
செவிலியர்களுக்கு ஊதியம் போடலை அப்படின்ற வழக்கு ஒரு வழக்கு வந்து உச்சநீதிமன்றத்தில் தொடுத்திருந்தாங்க. நீதிமன்றம் தமிழக அரசாங்கத்துக்கு கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. இலவச திட்டங்களுக்கு கொடுக்கறதுக்கு உங்ககிட்ட பணம் இருக்குது, ஆனால் இவங்ககிட்ட செவிலியர்களுக்கு ஊதியம் கொடுக்க உங்ககிட்ட பணம் இல்லையான்ற ஒரு கேள்வியும் முன் வச்சிருக்காங்க.
ஓட்டுக்கு காசு கொடுக்குற போல இந்த மாதிரி கொடுத்துட்டு இருக்கிறாங்க மக்களை வந்து. சார் எழுபத்தஞ்சு வருஷம் ஆச்சு சார் சுதந்திரம் அடைஞ்சு நம்ம குறைஞ்சபட்சம். இப்போ நீங்கள் யோசிச்சு பாருங்கள், எழுபத்தஞ்சு வருஷமாக இந்த திமுக அரசாங்கம் மாறி மாறி ஆட்சிக்கு வராங்க. இன்றைக்கும் அவங்க என்ன சார் சொல்கிறாங்க? இலவசம் கொடுக்குறோம். ஏன் இலவசம் கொடுக்குறீங்க? இன்னும் மக்களை பிச்சைக்கார ஏன் வச்சுருக்கிறீங்க?
ஏதா ஒன்று கேட்டால் கூட இலவசம் தர்றோம். நீங்கள் ஒன்றும் இல்லை, இங்கே இந்த தூய்மை பணியாளர்கள் போராட்டம் பண்ணாங்க. உடனே ஒரு பத்து பேர் திமுக உறுப்பினர்லாம் கூட்டிகிட்டு போய் ஸ்டாலின் அவர்களை பார்த்துட்டு அவருக்கு நாங்கள் காலை உணவு வழங்குகிறோம். ஏண்டா காலை உணவே சாப்பிட முடியாத அளவுக்குமா இன்னும் வச்சுருப்பீங்க? எழுபத்தஞ்சு எண்பது வருஷமாக இன்னுமா அப்படி வச்சுருப்பீங்க? சார், நாங்கள் அந்த சிறப்பான ஆட்சி தரோம்னா அவனுக்கு மூணு பேரை சாப்பிட்ற அளவுக்கு அவனுக்கு வருமானம் வந்திருக்கணுமா வேண்டாமா? அவனுடைய
மோடி அவர்கள் மோடி அவர்கள் தான் இலவசமாக ரேஷன் அரிசியில் கொடுக்குறாரு. அப்படி எப்படி அந்த பஞ்சம் இருக்கும்?
அதுதான் கேட்குறேன் சார். இப்போது நீங்கள் யோசிச்சு பாருங்களேன், இங்கே வந்து இந்த மக்களை இன்னும் அடிமையாக வச்சுக்கணும். அவங்களுக்கு கொடி பிடிக்கிறதுக்கு ஆள் வேணும், அவங்களுடைய கஞ்சா போன்ற பொருளை விற்கிறதுக்கு ஆள் வேணும், அவங்க உதயநிதி அவர்களோ அவருடைய மகன் இன்பநிதி அவர்களோ வாழ்க கோஷம் போகிறதுக்கு ஆள் வேணும், கொத்தடிமைகள் வேணும். அப்படி தான் இங்கே இருக்கிற மக்களை பயன்படுத்துகிறாங்க. நீங்கள் உண்மையாலுமே இவங்க வந்து அந்த அந்த கீழ்த்தட்டு மக்களோட இருந்திருந்தாங்கன்னா, இந்த எழுபத்தஞ்சு வருஷம் அது அவங்களோட இருந்திருந்தாங்கன்னா அவங்களுடைய வாழ்க்கை தரம் உயர்ந்து இன்றைக்கி எங்கேயோ போயிருப்பாங்க. இன்னும் ஏழையாக இருந்திருக்கவே மாட்டாங்க, இன்னும் குடிசையிலே வாழ்ந்திருக்க மாட்டாங்க, இன்னும் ஓட்டு வீட்டிலேயே இருந்திருக்க மாட்டாங்க. நீங்கள் நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த மோடி அவர்கள் வந்து தான் ஒவ்வொரு வீட்டுக்கு கழிப்பறை கொண்டு வர வேண்டியங்கிற திட்டமே வந்தது. புரியுதுங்களா? ஏழை தாயினுடைய மகனாக பிறந்தங்காட்டி தான் அதனுடைய அருமை தெரிஞ்சு, அந்த சகோதரனுடைய அருமை. அந்த
இல்லை இல்லை அதுக்கு முன்னாடியே கலைஞர் அவர்கள் வீடு கட்டும் திட்டத்தெல்லாம் கொண்டு வந்துட்டார்.
சார் கழிவறைன்னு ஒன்று கொண்டு வந்தது, வீட்டுக்கு வீடு இலவசமாக கட்டித்தரணுங்கிற திட்டத்தை கொண்டு வந்ததே மோடி அவர்கள். முன்னாடி அந்த பெண்களுக்கு வெளியில் போகும்போது ஏற்க ஏற்படக்கூடிய அந்த பிரச்சனைகளை வந்து சரி செய்யணும் அப்படின்னு ஐடியா பண்ணி அதை கொண்டு வந்தார்.
இல்லை, வீடுன்னு ஒன்று கட்டினா அதுக்கு
பெண்களுடைய பாதுகாப்புக்காக அந்த திட்டத்தை கொண்டு வந்தார். அதில் கூட ஊழல் பண்ணானுங்க. ஜல்ஜீவன் திட்டம் விழுப்புரம் பக்கத்தில் எல்லா இடத்துலையும் தோணுன்னா கையோட வந்துடும், பைப்பு மட்டும் வச்சுக்கிட்டு பணத்தை வாங்கிட்டானுங்க. அப்படி எல்லா திட்டத்திலையும் ஊழல். அதாவது மோடி அவர்கள் ஏழைகளுக்காக கொண்டு வந்த திட்டங்களில் கூட கை வச்சானுங்க. அப்படிப்பட்ட அயோக்கியர்களாக திமுக காரங்க இருந்தாங்க. அதனால் இவங்களுடைய முழு முதல் குறிக்கோள் என்ன தெரியுங்களா? சொத்து சேர்த்தணும், பணத்தை மக்களுடைய வரி பணத்தை பூரா ஆட்டை போடணுமா தவிர மக்களுக்காக ஒரு துளி கூட இவங்க அந்த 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 நல்ல எண்ணமே வராது, நல்லது செய்யணுங்கிற எண்ணமே வராது. நீங்கள் சொன்னீங்க ஐநூற்றி அஞ்சு வாக்குறுதிகள், ஏற்கனவே ஐநூற்றி எண்பத்தஞ்சு வாக்குறுதிகள் மேலே இருக்குது. அதில் வந்து நாங்கள் முக்கால்வாசி இது முக்கால்வாசி நிறைவேற்றிட்டோம் நாங்கள்.
முந்நூற்றி அறுபத்தி நாலு செயல்பாட்டில் இருக்குன்னு.
சார் ஃபஸ்ட்டு வருஷமே ஃபஸ்ட்டு வருஷமே சொல்லிட்டார் அவர் எல்லாத்தையும் நிறைவேற்றிட்டோன்னு. முதல் ஆண்டே முதல் ஆண்டே முதல் ஃபஸ்ட்டு மாதமே சொல்லிட்டார் எல்லா திட்டமும் நிறைவேற்றியாச்சு அப்படின்னார். உடனே அவர் துரைமுருகன் சொன்னார் தொண்ணூத்தஞ்சு திட்டம் தொண்ணூத்தஞ்சு பத சதவீத திட்டங்களை நிறைவேற்றிட்டோன்னார். அப்புறம் கே என் நேரு சொன்னார் எழுபத்தஞ்சு ச சதவீதம் திட்டங்களை நிறைவேற்றியாச்சுனார். ஆளாளுக்கு ஒன்று. ஆனால் என்ன திட்டம் இருக்குன்னு ஒன்று திமுக காரனுக்கே தெரியாது. அவங்க என்ன வாக்குறுதி கொடுத்தாங்கன்னு சொல்ல சொல்லுங்க பார்ப்போம், யாருக்கு தெரியும்? அது இன்னைக்கு எந்த தொ குப்பை தொட்டியில் கிடக்குதோ. இவங்க ஒரே ஒரு குறிக்கோள் சார், இவங்களுக்கு மொத்த பணத்தையும் ஆட்டை போடணும். இல்லைன்னா நாலு லட்சம் கோடி இருந்த கடன் இன்னைக்கு ஒம்பது லட்சம் கோடிக்கு வந்திருக்குமா சார்? ஒரு லட்சம் கோடி கடனை வாங்கி ஒரு மாநிலத்தை ஒரு முதலமைச்சர் ஆளணும்னு, அதுக்கு முதலமைச்சருங்கிற பதவி எதுக்குன்னு கேட்குறேன் நான். அதுக்கு ஒரு நிர்வாகிகிட்ட கொடுத்தா அவனே ஒரு லட்சத்துக்கு கடனை வாங்கி நடத்திட்டு போயிடுவான்ல, அதுக்கு எதுக்கு சீஃப் மினிஸ்டர் போஸ்ட்டு?